My dear masters, எல்லோருக்கும் வணக்கம். குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் பிஎஸ்எஸ்எம், பிஎம்சி அனைத்து பிரமிட் மாஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வாழ்க்கை என்பது ஒரு மாபெரும் அனுபவம் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கலாம். நாம் யார் அப்படின்னு சொல்லி யாராச்சும் கேட்டாக்கா, இல்லை நீ யார் அப்படின்னு சொல்லி யாராச்சும் கேட்டாக்கா நாம் என்ன பதில் சொல்கிறோம்? நான் ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்கிறோம். ஆன்மா எப்படி இருக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு உருவம் இல்லை, அதுக்கு ஒரு கேஸ்ட்டு, செக்ஸு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு சொல்கிறோம். இது அனுபவத்துக்கு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தியானம் பண்ணாக்கா நான் ஒரு ஆன்மா என்ற விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது எல்லோரும் சொல்கிறார். ஆனால் எப்படி இது சாத்தியம் அப்படின்ற விஷயம்தான் my dear masters இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த படைப்பே உனக்குள்ளே இருக்குது. படைப்புடைய அற்புதமான ஒரு விஷயம்தான் நீ. தத்துவமசி, அதாவது நான் இது கிடையாது, நான் அது, அகம் பிரம்மாஸ்மி சிவோஹம் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க. நானே சிவதத்துவம், நானே சிவன், அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் பிரம்மன், இப்படி எல்லாமே சொல்கிறாரு. எப்படி இது சாத்தியம் அப்படின்ட்டு நிறைய நாளிலிருந்து எனக்கு இது ஒரு சந்தேகம் இருந்துச்சு. தியானத்தில் உட்கார்ந்த உடனே நாம் என்ன பண்ணுறோம்? எண்ணங்களற்ற நிலைக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது நான் இந்த உடல் கிடையாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். உடல் கிடையாது அப்படின்னு சொல்லி எதுக்காக நினைக்கணும் அப்படின்னா, நான் ஒரு இந்தியன், நான் ஒரு ஆஃப்ரிக்கன், நான் ஒரு ஹிந்து, நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு கருப்பு கலரில் இருக்கிறோம், நான் ஒரு ப்ரௌன் கலரு, நான் ஒரு சிவப்பு கலரு, நான் ஆண்கள், நாங்கள் பெண்கள், நான் குழந்தை, நான் வயசானவர், இது எல்லாமே போயிடும். அதாவது நம்முடைய ஐடென்டிட்டி ஜீரோ ஆகணும். நம்முடைய ஃபிசிக்கல் ஐடென்டிட்டி ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்னா நான் இந்த உடல் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் டிக்ளேர் பண்ணிக்கலாம். நான் இந்த உடல் கிடையாது அப்படின்னா இந்த உடலை விட்டு இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஆன்மா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இது எதுவும் கிடையாது அப்படின்ற ஒரு அனுபவம் வந்தால் போதும். உயிரோடு இருக்கும் போதே நான் இது கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு புரியுது. சரி, ரெண்டாவது உடலுக்கு வந்துட்டோம். இவங்க ரொம்ப கோவப்படுவாங்க, இவங்க ரொம்ப சிரிச்சுனே இருப்பாங்க, சீரியஸ்னஸ்ஸே இல்லை இவருக்கு. இந்த மனிதன் எப்போ பார்த்தாலும் அமைதியாக ஆனந்தமாக இருப்பான். மற்றவர்கள் ஏதாவது வாங்கினா இவனுக்கு ஒரு ஜெலசி வருது. இந்த மாதிரி எமோஷன்ஸ் வச்சு இவன் இது யார் அந்த கோவப்படுவானே அவனா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே இல்லையா? அதாவது எமோஷன்ஸ் கூட கிடையாது நாம அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கும் போது நாம் ரெண்டாவது உடல் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அப்புறம் நாம் ஒரு மென்டல் பிக்சர் என்பது ஒன்று க்ரியேட் ஆகிருக்கும். அதாவது நான் ஒரு சர்பஞ்சு, நான் ஒரு எம்எல்ஏ, நான் ஒரு டாக்டரு, நான் ஒரு இன்ஜினியரு, அதுக்கு சம்மந்தப்பட்ட எண்ணங்களோட வாழ்க்கை என்பது வாழுவாங்க. நான் ஒரு சர்பஞ்ச் அப்படின்னும் போது நான் வீட்டு க்ளீன் பண்ணக்கூடாது, மற்றவர்கள் யாரும் வந்து க்ளீன் பண்ணணும், அதாவது ஒரு மென்டல் இமேஜ் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மைண்ட் எப்போ ஜீரோ ஆகுமோ, அற்புதமான சூன்யம், அதாவது ஒரு எண்ணம் கூட இருக்கக்கூடாது, அந்த நிலைக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அந்த மூன்றாவது உடலான ஆஸ்ட்ரல் பாடி, அதாவது மைண்டு கூட ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்னா நாம் மைண்டு கிடையாது, நாம் ஆஸ்ட்ரல் பாடி கிடையாது அப்படின்னு சொல்லி அடுத்த நிலைக்கு போக போகிறோம். எப்போ தியானம் பண்ணி நிறைய புத்தகங்கள் எல்லாமே வாசித்து நல்லபடியாக எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமே வாங்கி நாலு பேருக்கு சர்வீசஸ் எல்லாமே பண்ணும்போது, சேவை என்னும்போது செலுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக கர்மா என்னாகும்? கர்மா ஜீரோ ஆகிடுமோ இல்லையா? கர்மா ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்னா காரண உடல் ஜீரோ ஆகுது. நான் காரண உடல் கூட கிடையாது, காசுல் பாடி கூட நான் கிடையாது. இந்த பிளானட்டில் மிக்க பெரிய நோக்கத்தோடு நாம் வந்திருப்போம் இந்த பூலகத்திற்கு. அந்த நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதுவும் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த மகா காரணம் கூட ஜீரோ ஆயிடுச்சு. மகா காரண சரீரம், அதாவது சுப்ரா காசுல் பாடி கூட நீங்கள் கிடையாது, அதுவும் ஜீரோ ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த நிலை என்ன? காஸ்மிக் பாடி. இங்கே என்ன இருக்குது? நான் வந்து ஒரு இந்தியனு, நான் ஆஃப்ரிக்கன்னா அதுவும் போயிடுச்சு, இந்த உடலோட ஐடென்டிட்டி போயிடுச்சு, எமோஷன்ஸ் எல்லாமே சமநிலைக்கு வந்தது. எந்த வகையான சூழ்நிலை வந்தாலும் அசையாமல் நீங்கள் அப்படியே இருக்கிறீங்க, அதாவது நீங்கள் எமோஷன்ஸும் கிடையாது, எந்த வகையான எண்ணங்களும் இல்லை, சூழ்நிலைக்கு சம்மந்தப்பட்டதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை உங்களுக்கு, மைண்டும் கிடையாது, கர்மாவும் ஜீரோ ஆயிடுச்சு, மகா காரணமும் ஜீரோ ஆயிடுச்சு. இன்னும் யார் நீங்கள்? எப்போ இந்த ஐந்து என்டிட்டிஸ்லேருந்து வெளியே வரீங்களோ, you come out of space and time constraint. So எப்போ இந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் கன்ஸ்ட்ரைண்ட்லேருந்து வெளியே வரீங்களோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன தெரியுது? நான் ஒரு எட்டர்னல் பீயிங், நான் இங்கேயும் இருக்கேன் அங்கேயும் இருக்கேன், ஸ்பேஸ் கன்ஸ்ட்ரைண்ட் இல்லை தானே, நான் சென்னையில் இருக்கேன் அப்படின்னும் போது I am Chennai அப்படின்னு சொல்கிறோம். நான் இங்கேயும் இருக்கேன் அங்கேயும் இருக்கேன் அப்படின்னா நான் சென்னை மாத்திரமே கிடையாது, நான் தமிழ்நாடு மட்டுமே கிடையாது, நான் இந்தியா மட்டுமே கிடையாது, இந்த உலகம் மட்டுமே கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்கேன் நான். So that is called as தத்துவமசி. நான் இது கிடையாது, நான் அது. அந்த காஸ்மோஸில் எல்லாமே நீங்கள் இருக்கிறீங்க. எந்த ரூபத்தில் இருக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு ரூபம் இல்லை, உங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டியே இல்லை. ஐந்து வகையான ஐடென்டிட்டிஸ், ஐந்து உடலுக்கு சம்மந்தப்பட்ட ஐடென்டிட்டிஸ் எல்லாமே போயிடுச்சு. அதுக்காகவே நீங்கள் ஒரு எனர்ஜி, நீங்கள் ஒரு உருவம் இல்லாத ஒரு எனர்ஜி, அதாவது ஃபைனலாக நிர்வாணிக் பாடி அந்த ஸ்டேட்டுக்கு போகும்போது நான் எனர்ஜி கூட கிடையாது, அதுக்கும் மேலே நானே ஸ்பேஸ், எனக்குள்ளேயே இந்த உலகங்கள் எல்லாமே இருக்குது அப்படின்ற நிலைக்கு நாம் வரோம் மாஸ்டர்ஸ். அதுதான் நீங்கள். சரி, இந்த மாதிரி இருக்கிற நான் எதுக்காக இந்த சின்ன உடலுக்குள்ளே வந்து நான் இவ்வளோ இது எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னும்போது, மேலே நமக்கு ஐடென்டிட்டி இல்லை, நமக்கு எந்த விஷயமும் இல்லை, எல்லாமே நான் தான். ஆனால் அனுபவம் இல்லை அங்கே. அந்த அனுபவத்திற்காக நாம் வந்திருக்கிறோம். எந்த வகையான அனுபவம்? ஃபிசிக்கல் எக்ஸ்பீரியன்சஸ். இந்த பௌதிக உடல் மூலமாக எத்தனை அனுபவங்கள் முடியுமோ அத்தனை அனுபவங்களும் பெறுவதற்காக நாம் வந்திருக்கிறோம். இந்த அனுபவ ஞானம்தான் அந்த ஆன்மாக்கு தேவை. ஆன்மா அப்படின்னா யாரு? ஒரு விஷயம், ஒரு பிறவிக்கு சம்பந்தப்பட்டது மட்டுமே கிடையாது. ஆன்மாக்குள்ள அனைத்து பிறவிகளுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா எக்ஸ்பீரியன்சஸும் இருக்குது. இந்த வகையான எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமே வாங்கினதுக்கப்புறம் நாம் வேறு ரீசர்ச் எல்லாமே பண்ணுறதுக்கு இதுதான் பேசிக் ஃபவுண்டேஷன். நாம் ட்ராவல் எல்லாமே பண்ணி வந்திருக்கிறோம் இல்லையா? முதலாவது பிறவியிலிருந்து இப்போது இத்தனாவது பிறவி, அது இரநூறு பிறவி ஆகியிருக்கலாம், முந்நூறு ஆகியிருக்கலாம், ஐநூறு ஆகிருக்கலாம், அறுநூற்றி ஐம்பது ஆகிருக்கலாம். எல்லா பிறவிகளுக்குமே சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் எல்லா அனுபவங்களுமே சேர்த்து அதுதான் நீங்கள். எப்போ இந்த விஷயம் எல்லாமே தெரிய வருதோ, கடந்த பிறவிகள் எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்களோ, ஆட்டோமேட்டிக்காக இங்கே உங்களுடைய பர்செப்ஷன் என்பது மாறும். நீங்கள் ஒரு ஸ்பீடில் இருக்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு இது நான் கிடையாது அது நான் அப்படின்னு சொல்லி அனுபவபூர்வகமாக நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது உங்களுடைய ஸ்பீடு டென் எக்ஸ் ஆகிடும், பத்து மடங்கு அதிகமாகிடும். ஸோ இந்த அனுபவங்கள் எல்லாமே வாங்கிட்டோம். அடுத்தது என்ன? நான் இந்த உலகத்திற்கு வரமாட்டேன். இந்த சயின்ஸ், அதாவது இந்த உலகத்திற்கு வரணும் அப்படின்னா கர்மா மற்றும் டிசைர்ஸ், இது ரெண்டு இருந்தால் மட்டுமே நம்ம வரும். ஸோ நிறைய சின்ன சின்ன ஆன்மாக்களுக்கு எல்லாமே க்ரியேட் பண்ணி அவங்கள எல்லாமே அமைச்சு நாம் சயின்ஸ் மூலமாக அவங்களுடைய கர்மா, அவங்களுடைய டிசைர்ஸ் இது எல்லாமே க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு சேனல் போட்டு ஒரு டனல் மூலமாக அவங்கள எல்லாமே அனுப்பிச்சு அந்த ஆன்மாக்களை அவங்க இந்த பௌத்திக உலகத்தில் என்னென்ன அனுபவங்கள் எல்லாமே பெறுவாங்களோ அந்த கர்மா மட்டும் அந்த டிசைர்ஸ் மூலமாக வந்த அனுபவங்கள், அந்த பேக்கெட் அப்படின்னுவாங்க, அந்த பேக்கெட்ஸ் எல்லாமே அந்த டனல் மூலமாக போய் அந்த பூர்ணாத்மா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு போய் சேரும். அதுதான் படைப்பு. அந்த அனுபவங்கள் எல்லாமே வாங்கி அவங்க ரீசர்ச் பண்ணி ஏழாவது சக்கரம், ஏழாவது நிலை, சகசிரார நிலை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது தாண்டி பன்னெண்டாவது சக்கரத்து வரைக்கும் அவங்க போவாங்க. அந்த ரீசர்ச்சுக்கு மிகப்பெரிய இன்புட் எது, ரா மெட்டீரியல் எது அப்படின்னா அனுபவம். அந்த அனுபவத்திற்காக இந்த மாபெரும் உடல் எடுத்துக்கிட்டு நாம் இந்த வாழ்க்கை என்பது வாழ்கிறோம். அதற்காக இந்த வாழ்க்கை என்பது மிக்க முக்கியமானது, மிக்க அற்புதமானது நம்முடைய ஆன்ம வளர்ச்சிக்கு. அதுக்காக தினமும் நேரம் வீணாக்காமல் எத்தனை அனுபவங்கள் பெற முடியுமோ அத்தனை அனுபவங்களும் பெறணும் my dear masters. இது இந்த கிளாஸ் யாரெல்லாம் கேட்குறீங்களோ, நீங்கள் எல்லோரும் நிறைய பிறவிகளை எல்லாமே பயணம் செய்து கடைசி பிறவிக்கு வந்தவங்க நீங்கள் எல்லாமே. இல்லாட்டி இந்த ஞானம் எல்லாமே யாராலையும் புரிஞ்சுக்கவும் முடியாது. இந் இவ்வளோ அற்புதமாக நான் சொல்ல முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் எல்லாமே தகுதியாளர்கள். அதுக்காக உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. தினமும் தியானம் செய்யுங்க. நம்முடைய ஐடென்டிட்டி இது அது கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். நான் அது தத்துவமசி, அஹோ அகம் பிரம்மாஸ்மி, சிவோஹம் அப்படின்ற நிலைக்கு நாம் எல்லாம் போகணும் அப்படின்னா அதுக்கு அஸ்திவாரமே தியானம் my dear masters. அந்த அளவுக்கு மிக்க பெரிய புனிதமான தியானம் நமக்கு பிரம்மர்ஷி பத்ரிஜி அவர்கள் பரிசாக கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you my dear masters. எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.